போன வேலை என்னாச்சு? ஆள் எப்படி?
அட கடவுளே, அவளை ஃபோட்டோவில் பார்க்கறதோட நேரில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்காடா.
ஆமா, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, நானும் அவளும் பைக்கில் ஒன்றா நல்லா சுற்றினோம். அப்புறம் பாப்கார்ன் சாப்பிட்டோம், சினிமாவுக்கு போனோம். அப்புறம்
செம்மடா, மீதி சொல்லு.
எந்திரிச்சு போடா, சும்மா நோண்டிட்டு.
டேய் சொல்றா டேய்.
அப்புறம் இந்த சேட் பண்ணும்போது ஒரு சுகம் இருக்குதுல்ல?
ஆமா.
அதெல்லாம் ஒரு சுகமே இல்லைடா. உண்மையான சுகம் என்ன தெரியுமாடா? நீ நேரில் பார்க்கணும்டா.
கடவுளே, சரி மீதி சொல்லு.
அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், அடுத்த தடவை போகும்போது உன்னையும் கூப்பிட்டு போவா. அப்போ நீ நடுவில் உட்காந்துக்கோ, அப்போ உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்ல.
நீ சந்தேகப்படுவ.
ஏய் நீ வரியா? நான் கிளம்புறேன்.
ஏய் என்னடா என்னடா
என்ன கொஞ்சம் டிராப் பண்றா? ஏய் வாடா.
சர்ரா.
கிளம்புறேன்டா. டேய் என்னடா பிரச்சனை?
எனக்கு அவளை பார்க்கணும்.
யாரு?
என்னோட தேவுவ.
அது நீ டென்ஷன்ல வரும்போதே தெரிஞ்சுது.
நான் கேட்கவா?
டேய் நீ தேவையில்லாம பண்ணி எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது, பார்த்துக்க. அவ வீடு எங்க இருக்கு?
அது இங்க பக்கத்து டவுன் தான்டா. டேய் அவ ஆன்லைன்ல இருக்கா, நான் கேட்குறேன் அவகிட்ட. செல்லம், நம்ம எவ்வளோ நாள் தான் இப்படி சேட் பண்ணிட்டே இருப்போம்?
என்னாச்சு டியர்?
இல்லை, நம்ம கொஞ்சம் மீட் பண்ணலாமா?
நானே சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கும் உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
டேய் அவளுக்கும் பார்க்கணுமா?
கலக்கறடா மச்சான், சூப்பர்ரா.
நாளைக்கு காலையில மீட் பண்ணலாமா?
ஐயோ டார்லிங், என்னால் பகல்ல பார்க்க முடியாது, அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு. நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாமா? ஒரு அஞ்சு மணிக்கு செமந்த் ஹோட்டல்ல.
ஓகே செல்லம். டேய் நாளைக்கு ஈவினிங் ஃப்ரீயா?
என்னாச்சு?
என் கூட கொஞ்சம் வரியா?
டேய் நான் எப்படிடா உன் கூட?
நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறதுனால கொஞ்சம் வரியா?
ஆ சரி வரேன்.
அவ என்ன சொன்னா? ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி இருக்காது, நேரில் பார்த்தா. நம்மளாலே முடியும்டா. சாரி, உனக்கு இல்லே இல்லை, உனக்கும் கிடைச்சிரும், டென்ஷன் ஆகிக்க வேணாம்.
ஓ டேய் ஏன்டா இங்கே வர சொன்னாங்க?
இங்கே ஃபுட்டு நல்லா இருக்கும்டா.
அப்போ நானும் வரட்டா?
நல்ல வெயிலாக இருக்குல்ல, நீ கொஞ்சம் விட்டமின் டி வாங்கிட்டு நான் வந்துடுறேன். நல்லா இருக்குல்ல?
கிளம்பு கிளம்பு, பாப்போம்.
செல்லம் நான் வந்துட்டேன்.
நானும்.
நான் பார்த்துட்டேன். மெரூன் ட்ரெஸ் தானே?
இல்லையே.
இல்லையா? ம் அது இல்லையா? ம் ம் இதுவா அதுவா? அப்பா என்ன பண்ணுறது? ஹலோ அங்கிள், அங்கிள், நானும் தெய்வமும் அப்படிலாம் எதுவும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் சேட்டிங்லாம் சும்மா. கரெக்டா? அவ்வளோதான்.
தம்பி ஃபுட்டு சொல்லட்டா?
இந்த பையனுக்கு ரெண்டு பரோட்டாவும் கறியும், எனக்கு பிளாக் காஃபி. என்ன செல்லம், என்ன
தேவு?
ம்
தள்ளுடா கிழட்டு போயில.
செல்லம் போகாத செல்லம், வா இங்க.
போடா. டேய் மச்சான், டேய் வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, சீக்கிரம் எடு எடு எடு.
என்னடாச்சு?
சீக்கிரம் எடுடா.
அப்ப தேவு?
தேவு இல்லடா, தேவா அங்கிள்டா.
தேவனா?
போடா.
என் நேரம் எல்லாம் வேஸ்டா போச்சு. பரோட்டா வேண்டாம், காஃபியை கொண்டு வா.
பாவி. டேய் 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 மச்சான், டேய் போடா.
ஏய், நல்ல பரோட்டாவும் கறியும் இருக்கு. உன் அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்கான், உட்காந்து சாப்பிடு.
சாப்பிட்டு போடா.
மூடிட்டு வேலையை பாருடா. நீ உன்னோட பரோட்டா.
பாத்தீங்களாப்பா, அவன் எப்போ பார்த்தாலும் இப்படி.
அவன் என்னைக்கு சொல்றத கேட்டிருக்கான், நீ சாப்பிட்றா.
அப்பா இன்னொரு பரோட்டா தட்டா?
வேண்டாம் வேண்டாம்.
கொஞ்சம் பார்த்து நடங்களேங்க.
சார் இதை சீக்கிரமா பாஸ் பண்ண சொன்னாரு.
Hi ma'am, do you work here?
Yes.
Where is the washroom?
நேரா போய் லெஃப்ட்ல போங்க.
ஓகே, என்னோட குழந்தைய ரெண்டு நிமிஷம் பாத்துக்க முடியுமா?
ம்.
தம்பி, இந்த ஆன்ட்டி கூட கொஞ்ச நேரம் உட்காரு, அம்மா இப்ப வந்துடுறேன், பயப்படாத. ம்.
ஆன்ட்டி சொல்லுங்க, மம்மி எங்க போனாங்க?
ஆன்ட்டி இல்ல, அக்கா.
ஆன்ட்டி சொல்லுங்க, மம்மி எங்க போனாங்க? சொல்லுங்க ஆன்ட்டி, சொல்லுங்க.
ஆன்ட்டி இல்லன்னு சொல்றேன்ல.
ஆன்ட்டி என்ன அடிச்சிட்டாங்க.
என்னாச்சுப்பா, ஏன் அழுற?
ஆன்ட்டி என்ன அடிச்சிட்டாங்க.
நான் ஒண்ணும் பண்ணல.
வழி விடுங்க, வழி விடுங்க.
பண்ணலன்னு சொல்றேன்ல.
என்னாச்சு என்னாச்சுடா தம்பி?
ஆன்ட்டி என்ன அடிச்சிட்டாங்க.
எங்க அடிச்சாங்க?
தோ இங்க
எதுக்குடா அடிச்சாங்க?
மேடத்தை ஆன்ட்டின்னு சொன்னது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் கிள்ளி விட்டாங்க அவங்க.
என்ன பொண்ணு நீ? என் புள்ள ஆன்ட்டின்னு கூப்பிட்டா நீ அவனை அடிப்பியா? நீ என்ன பொண்ணு நீ? ஏன் உன்னை ஆன்ட்டின்னு கூப்பிட கூடாதா? நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அடி வாங்குனது என் புள்ள, நீ என் பையனே அடிச்சிட்டியா? இருடி, உன்னை இந்த வயசுல இருக்க உன்னை ஆன்ட்டின்னு கூப்பிடாம வேற என்ன கூப்பிடுறது?
அதெல்லாம் நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
ஹலோ ஹலோ, என்னாச்சு என்னாச்சு?
என்ன என்ன என்ன?
மேடம் சும்மா இருக்காதீங்க, மேனேஜர்.
என்னாச்சு?
ஆஹா.
என்னாச்சு என்னாச்சு?
ஓ, நீங்க தான் இங்க விளங்காத மேனேஜர்.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு பைத்தியத்துக்கு தான் நீங்க இங்க வேலை கொடுப்பீங்களா? முதல்ல கஸ்டமர் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் இவகிட்ட சொல்லி கொடுங்க. சும்மா இந்த ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
பீதாம்பரன்,
நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
நீ ஒண்ணும் பண்ணலையா? என் புள்ளைய அப்புறம் எதுக்கு அடிச்ச?
நீங்க தள்ளுங்க.
இந்த பொம்பளை.
மேடம், என்னதான் பிரச்சனை?
என்ன பிரச்சனையா?
வாங்க வாங்க அவங்களுக்காக நான் சாரி சொல்றேன், பேசிக்கலாம் வாங்க.
அந்த பொம்பளை கிட்ட கேளுங்க. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
பேசிக்கலாம் வாங்க.
Sumi sorry, நான் தெரியாம சிரிச்சிட்டேன்.
என்னை பார்த்தா அப்படியா தெரியுது? ஆ
ஏய், அப்படிலாம் இல்ல.
அப்புறம் ஏன் அவன் என்ன அப்படி கூப்பிட்டான்?
அதை விடு சுமி, அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? அமல் போனா என்ன, ராகவன் சார் இருக்கார்ல, அவர் பாத்துக்குவாரு.
ஐயோ, அந்த கிழவனையா?
அதுல என்ன இருக்கு சுமி, அவருக்கு உன் மேல பயங்கர இஷ்டம். போதாதுக்கு ஒரு மேனேஜர் வேற, லைஃப் செட்டில்டு இல்ல.
ம், லைஃப் செட்டில் ஆயிடும். அவருக்கு என் அப்பா வயசு இருக்கும். இந்த மாதிரி வயசானவங்க எல்லாம் வேணாம். என்னோட விருப்பம்னு ஒன்று இருக்குல்ல.
அதுக்கு ஒரு வழி இருக்கு, இங்க வா.
அது என்ன வழி?
ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கா? புரியலையே.
நான் புரிய வைக்கிறேன். உன் ஃபுல் நேம் சொல்லு.
Sumi S.
Sumi S one two three at Gmail dot com. வயசு?
அதெல்லாம் எதுக்கு?
டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும்ல.
Fifth September nineteen eighty three.
Eighties கிட்டா? Don't worry, let's make it nineties. Works at Chengalpattu rural bank. Phone எங்க phone? Oh what you beauty, இப்போ நீ இந்த ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கியா?
அது அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறப்ப அவனோட பழைய ஃபோனை கொடுத்தான். அதை நான் பேசுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன்.
புரியுது. Let's set this up. All set. எல்லாம் செட் ஆயிடுச்சு.
செட் ஆயிடுச்சா? என்னது?
உன்னை நான் பெரிய பூந்தோட்டத்துல சின்ன செடியை ஒன்று நட்டு வச்சிட்டேன். இனிமே உன்னை தேடிட்டு நிறைய வண்டு உன்னை சுத்தி சுத்தி வரும். அதுல எது வேணும் நீ தான் டிசைட் பண்ணணும்.
என்ன?
வண்டு, பூவு, பாடி பறந்து தேன் குடிக்க. ம்.
டேய், எனக்கு ஏதாவது கிடைச்சது?
ம் இல்லை.
ஒன்றும் கிடைக்கலையா? ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன்.
இவ்வளோ பேசுறியே, வந்து புடி, டைம் ஆகும். ஆமா, மீனுக்கு பசி இல்லையா என்ன?
மாட்டுமா மாட்டாதடா, மீன் இருக்குன்னு யாரா இங்க போய் சொன்னது உன்ட்ட?
மீன் இல்லாட்டி எறும்பு இருக்கு. ஓ, என்ன கடி.
அவனை நம்மளே மீன் போட்டு பிடிக்க வேண்டியதான் போல.
டேய் மச்சான், என்னாச்சு? ஏன் மூடோட்டா இருக்க?
எனக்கு மூடு இல்லை.
மூடு இல்லையா?
ம்
போடா. நீ அந்த பொண்ணை நினச்சிட்டு இருக்கியா என்ன? நீ இன்னும் அதை விடலையாடா? அடுத்தனும் உன் வேலையை பாடுறா. நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான், பார்த்துக்கோ.
நீ எப்படிடா பொண்ணுங்களை எல்லாம் கரெக்ட் பண்ணுற? எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
எப்படி செட் பண்ணுறதுன்னா அது ஒரு கலைடா மச்சான். நம்ம என்ன நடந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த மீன் மாட்டுற மாதிரி எப்பயாச்சும் நமக்கு ஒன்று மாட்டும். சிலது போயிடும், ஆனால் சிலது இதே மாதிரி வந்து மாட்டும்.
ம்
அதனால் நீ மறுபடி போய் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுற வழியை பாரு. மற்றதெல்லாம் உனக்கு அப்புறம் சொல்லித்தரேன்.
ம்
அப்புறம் தூண்டில் போடும்போது அந்த பக்கம் ஆம்பளையா பொண்ணான்னு பார்த்துட்டு போடு, இல்லைன்னா பழைய மாதிரி ஆயிரும். ஆ?
டேய்
போடா.
ஏண்டா கேன பயல, திருட்டு முண்டமே.
சீக்கிரமா பண்ணு.
ஆ, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. வா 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 வா, சீக்கிரம் வந்து உட்கார்றா.
ம் ம் எடு. ஆ ஆ ஓகே தானே?
ஓகே.
ஹலோ ரேவு, இதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு.
என்னாச்சு?
நீ சொன்ன மாதிரி வந்த ரெக்வஸ்ட் எல்லாம் அக்செப்ட் பண்ண. ஆனா என் கூட படிச்சவங்களும் தெரிஞ்சவங்களுமா தான் இருக்காங்க.
நீ வர ரிக்வெஸ்ட் எல்லாம் அக்செப்ட் பண்ண வேண்டாம். நீ ஓகேன்னு நினைக்கிறத மட்டும் அக்செப்ட் பண்ணா போதும்.
ம் சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே.
Good morning sir.
Sumi Sumi, நான் நேற்று உங்களுக்கு ஒன்று அனுப்பியிருந்தேன்.
என்ன சார், என்ன அனுப்பியிருந்தீங்க?
ஃபேஸ்புக்கில் வந்துட்டீங்கல்ல, நான் ரெக்வஸ்ட் அனுப்பியிருந்தேன், அக்செப்ட் பண்ணிருக்கேன்.
ம் Okay okay.
புரிஞ்சுதா?
ரேவு,
ஆ என்ன? ஆ
நேற்று ஒரு ரெக்வஸ்ட் வந்துச்சு, அக்செப்ட் பண்ணி மெசேஜும் வந்துச்சு.
ஆ பார்க்கலாம். Working at Info Park, B Tech graduate from M G University. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கான். நாம ஒரு ரிப்ளை பண்ணுவோம்.
ம், இனிமே எல்லாம் உன் கையில தான் இருக்கு.
ஆ, இது ஷூ.